ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் என்ன வீடியோஸ் அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, beautician class and mehndi class வந்து அப்லோட் பண்ண போகிறோம். நீங்கள் புதுசாக இப்போ தான் நான் வந்து Beautician கற்றுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆசை இருக்குது அப்படின்னா நம்மளோட சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை பற்றின வீடியோ வந்து நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து எடுத்து போடுறேன். என்னோடய பேர் பார்த்தீங்கன்னா அனிதா. நான் இந்த ஃபீல்டில் எத்தனை வருஷமாக இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு முடிஞ்சு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. ஸோ பதினஞ்சு வருஷமாக பார்லர் ஃபீல்டில் தான் சுற்றி சுற்றி வந்துட்டுருக்கேன். ஸோ என் நான் இந்த பதினஞ்சு வருஷத்தில் என்ன கற்றுக்கிட்டேன், எவ்வளோ இதில் ட்ரகிள், எவ்வளோ கற்றுக்கிட்டோம், என்னென்ன புதுசாக வந்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சது எல்லாமே நான் வந்து சொல்லித்தரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எதையுமே மறைக்கிறது அப்படிங்கிறது எனக்கு வந்து நார்மலாகவே வந்து இந்த மறைச்சி சொல்லி கொடுக்குறதுங்கிறது பிடிக்காத ஒரு விஷயம். அதனால் நீங்கள் நம்பிக்கையாக பார்க்கலாம். நம்ம சேனல்லேருந்து கண்டிப்பாக உங்களால் வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். நீங்கள் வந்து வெளியில் போய் பணம் கொடுத்து என்னால் படிக்க முடியல அப்படிங்கும்போது நம்ம சேனல் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேக்கப் கிளாஸஸ் அப்லோட் பண்ணிவிட்டு இந்த Beautician class போடலாம் அப்படின்னு பார்த்தேன். இருந்தாலும் அது இடையில இடையில நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அது போக சின்ன சின்னதாக எங் ஃபேமிலி விளாக்ஸு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இடையில வந்து போட்டுட்ருப்பேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா அதை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச அளவுக்கு கிளாஸஸ் தான் நான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு Beautician அப்படின்னாலே அது போக நீங்கள் வந்து ஏன் Beautician ஆகணும்னு உங்களுக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ரீசன்னால Beautician ஆகணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த ஃபீல்டில் வந்து நிறைய காம்படிஷன் இருக்குது. மேக்கப் கற்றுக்கிட்டு Beautician கற்றுக்கிட்டு வந்துட்டுருக்காங்க. பட் எவ்வளோ பேர் வந்தாலும் அவங்கவுங்க தனி திறமையில தான் அவங்கவுங்களால நிற்க முடியும். மேக்கப் வந்து இன்றைக்கி கற்றுக்கிட்டு நாளைக்கு நாளான்னைக்கு அந்த மாதிரி போட்டுற முடியும். பட் Beautician வந்து ரொம்ப ரொம்ப ட்ரைனிங் வேணும். ட்ரைனிங் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து ஒரு நல்ல Beautician அப்படிங்கிற நேம் வந்து வாங்க முடியும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். Beautician பொறுத்தளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு Beautician அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நார்மலாகவே வந்து ஃபஸ்ட்டு Beautician அப்படின்னா உடனே ஞாபகம் வருது த்ரெட்டிங் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ஞாபகம் வரும். ஸோ த்ரெட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல்ரெடி இதெல்லாம் வந்து தெரிஞ்சது தான். இதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்லித்தரீங்க அப்படின்னா, எனக்கிட்ட ஒரு ஸ்டூடெண்ட் இப்போ படிக்க வர போகிறாங்கன்னா நான் பேசிக்ஸ்லேருந்து என்னென்ன சொல்லித்தர போகிறேனோ அதனால தான் நான் ஃபஸ்ட்லேருந்து உங்களுக்கு வந்து கைட் பண்ண போகிறேன். த்ரெட்டு பார்த்தீங்கன்னா eyebrow த்ரெட் கம்பல்சரி நம்மளுக்கு வந்து eyebrow த்ரெட் தேவைப்படும். இது பார்த்தீங்கன்னா வேனிட்டி கம்பெனி. இந்த மாதிரி பிங்க் கலர்லேயும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிங்க் கலரில் ஒயிட் த்ரெட்டில் இருக்கும். அது போக இந்த மாதிரி க்ரீன் த்ரெட்லையும் நம்மளுக்கு இருக்கும். இதே போக பிளாக் த்ரெட் ஒன்று இருக்கும். எதுக்கு இத்தனை த்ரெட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு ஒயிட் த்ரெட் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு நார்மலாக ரொம்ப சென்சிட்டிவாக த்ரெட்டை வச்ச உடனே ஸ்கின் கட் ஆகுது, அந்த லைட்டாக அந்த இப்படி த்ரெட்டு இப்படி த்ரெட்டை வச்ச உடனே வந்து ஒரு சிலருக்குலாம் வந்து லைன்ஸ் ஃபார்ம் ஆகும், அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஒயிட் த்ரெட் வந்து தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்காது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். நம்மளோட கைக்கும் கூட அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இந்த த்ரெட் வந்து அந்த மாதிரி ரொம்ப சென்சிட்டிவாக வலி தாங்க முடியல, அந்த மாதிரி த்ரெட்டு வச்ச உடனே ஸ்கின் கட் ஆகுது அப்படிங்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் ஒயிட் த்ரெட் வந்து யூஸ் பண்ணுங்கள். பிகினர்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் த்ரெட்டிங் பழகுறீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒயிட் த்ரெட்டில் தானே பழகுங்க. ஒரு முப்பது நாற்பது ஐப்ரோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து க்ரீன் த்ரெட்டுக்கு வந்து மூவ் ஆகுங்க. ஏன்னா க்ரீன் த்ரெட் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஸோ ஸ்கின் வச்ச உடனே கட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ஐப்ரோ பண்ணும்போது நம்மளுக்கே வந்து ஆஹா என்னடா இது வச்ச உடனே கட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் இருக்கும். அந்த ஒரு ரீசன்னால தான் நான் சொல்கிறது, ஒரு ஐம்பது ஐப்ரோ நீங்கள் வந்து பண்ணுற வரைக்கும் ஒயிட் த்ரெட்டில் வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து க்ரீன் த்ரெட் யூஸ் பண்ணலாம். பிளாக் பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் வந்து இன்னுமே ரொம்பவே ஹார்டாக ரஃப்பாக இருக்கும். அது வந்து ஒரு சில ஹேர் பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும். நம்மளால் வந்து த்ரெட்டு அடிக்கடி கட் ஆகிட்டே இருக்கும். இந்த த்ரெட் வந்து அடிக்கடி கட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து பிளாக் த்ரெட்டுக்கு போய்க்கோங்க. பிளாக் த்ரெட் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ இந்த க்ரீன் த்ரெட் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் நடுவில் ஓரளவுக்கு மீடியமாக இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் கொஞ்சம் கட் ஆகாது, பட் கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஆனால் இந்த த்ரெட்டு யூஸ் பண்ணும் இது யூஸ் பண்ணி பழகிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஒயிட்டு அந்த யூஸ் பண்ணுறது நம்ம கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் ஐம்பது ஐப்ரோ பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த த்ரெட் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம மிஷின் நூல், வீட்டில் இருக்கிற நூல், இந்த நூலெல்லாம் வந்து நான் ஐப்ரோ வந்து பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதில் அந்த நூலெல்லாம் வந்து நம்மளால் வந்து பண்ண முடியாது, அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் நார்மலாக நான் இதிலே ப்ராக்டிஸ் பண்ணிடுவேன், இந்த நூல்லே பண்ணுங்க. ஒரு சில இடத்துக்குலாம் நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா நூல் இருக்குங்கக்கா அப்படிம்பாங்க. நூல் இருக்குது, நீங்கள் த்ரெட் ஐப்ரோ பண்ணி விடுங்கன்னு மிஷின் நூலை கொண்டு வந்து கொடுப்பாங்க. சத்தியமாக அதிலலாம் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து பண்ணவே முடியாது ஆக்சுவலி. அந்த த்ரெட்டுக்கும் இந்த த்ரெட்டுக்கும் என்ன வித்தியாசம், அந்த நூல் தானே இந்த நூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இந்த நூல் வந்து நம்மளுக்கு நூல் ரெடி ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து கஞ்சி தண்ணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் நம்ம இந்த சாரீஸ்க்கெல்லாம் கஞ்சி போடுவோம்ல, அந்த தண்ணியில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த நூல் வந்து ஒரு டைம் வந்து டிப் ஆகி அதுக்கப்புறம் நம்மளுக்கு வர்றதுனால தான் நம்மளுக்கு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் ரஃப்பாகவும் இருக்கும், ஸ்கின்னுக்கும் அந்த அளவுக்கு வந்து எதுவும் எஃபெக்ட் ஆகாமல் இருக்கும். அந்த ஒரு ரீசன்னால தான் நம்ம ஐப்ரோ த்ரெட்டுக்கும் அந்த த்ரெட்டுக்கும் எந்த வித்தியாசம் இருக்குது. ஸோ நீங்கள் யாருக்காவது உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் கிளாஸ் சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கும்போது கூட இது எல்லாமே தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஸோ அது இதே போக அந்த பட்டத்துக்கு நம்ம பட்டம் விடும்போது விடுற த்ரெட் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே வந்து கிளாஸ் கிளாஸ் நூலெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி விடுறதுனால அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஸோ நம்ம நூல் வந்து எந்த ஒரு ஸ்கின்னுக்கும் சைடு எஃபெக்ட்ஸ் இருக்காது. கஞ்சி தண்ணியில் டிப் பண்ணி மட்டும்தான் நம்மளோட நூல் வந்து வர்றதுனால கஸ்டமர்ஸ்க்கும் எந்த எஃபெக்ட் இருக்காது, நம்மளுக்கும் எந்த ஒரு எஃபெக்ட்டும் இருக்காது. ஸோ இன்றைக்கி கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் பியூட்டிஷியனோட கிளாஸஸ் எல்லா கிளாஸஸுமே நீங்கள் வந்து வெளியில் போய் காசு கொடுத்து கட் கட்டி படிக்க வேண்டாம். நம்ம சேனல் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து சீக்கிரமே வந்து ஒரு நல்ல பியூட்டிஷியன் அண்ட் மெஹந்தி ஆர்டிஸ்ட் வந்து ஆக முடியும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் யூஸ் ஆகும்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கமெண்ட்லேயே ரிப்ளை பண்ணுறேன். இல்லை அப்படின்னா நான் வந்து வீடியோஸ் எடுத்து உங்களுக்கு நான் வந்து போடுறேன். ஸோ நம்ம சேனலில் எதையுமே மறைக்காமல் சொல்லிக் கொடுக்கணுங்கிறது தான் நம்மளோட எய்மு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து எவ்வளவோ சேனல் பார்த்துருந்தீங்கனாலும் நம்ம சேனலில் கொஞ்சம் ஏதாவது ஒரு யூனிக்னஸ் இருந்தே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டு நான் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு கிளாஸ் டூவில் வந்து இது எப்படி ஐப்ரோ பண்ணலாம் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். Bye friends.